அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ இந்த பதிவில் வந்து உங்களுக்கு தேவையான விஷயம் இதில் இருக்கா இல்லையான்னு நீங்களே முடிவு பண்ணுங்கள். ஏன்னா எல்லா பதிவுலையும் சொல்கிறது என்னென்னா, முக்கியமான விஷயந்தான் பதிவில் போடுவோம். சந்தேக பிராணியில் சந்தேகமாக இருக்கிற ஒரு விஷயத்துக்கு பதிவில் வந்து போடணும்னு அவசியம்லாம் கிடையாது. ஒரு சில மூலிகையை வந்து நீங்கள் சாப்பிட்டா அந்த மாந்திரிகம் செய்வினை, எங்களுக்கு கட்டு வந்துச்சு, எங்களுக்கு தொழில் முடக்கமாகிடுச்சு, இத்தனை வருஷத்தில் நான் வந்து எனக்கு சரியே இல்லாமல் நான் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன், அதுலேயும் எனக்கு தீர்வுலாம் கிடைக்கல. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னடான்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு வீடியோவே பொறுமையாக பார்க்க முடியல, உங்களோட வாழ்க்கையை எங்கே பார்க்க போகிறீங்க? ஒரு வீடியோ ஒருத்தவங்க போடுறாங்கன்னா அந்த வீடியோவை ஃபுல்லாக கேட்குறதுக்கே வா உங்களுக்கு வழி இல்லைன்னா உங்களுக்கு எதுக்கு வந்து அவ்வளோ கடகடன்னு ஃபாஸ்ட்டு சொல்லுங்கள்? இன்னும் என்ன கூட்ஸ் வண்டியில் போக போகிறீங்க? யார் வீடியோ போட்டாலும் ஃபஸ்ட்டு பொறுமையாக கேளுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன உங்களுக்கு சொல்யூஷன் தராங்க, அது உங்களுக்கு சரியாக வருமா சரி வராதான்றது அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்றுக்குன்னு அதை பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் தோக்குறீங்களா தோக்கலையான்னு ஒரே ஒரு ஆளை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபோனு கையில் இருக்குன்னு சொல்லிவிட்டு எல்லாருக்குமே ஃபோன் பண்ணுற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க, வேலை வெட்டி இல்லாமல் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. பட் அவங்களெல்லாம் நான் வந்து திட்டி விட்ருவேன். பேசுகிறவங்க விதத்திலே கண்டுபிடிச்சிடலாம், இது சரி வரும் சரி வராது, இவங்க வந்து பேசுகிறது வந்து கரெக்டாக வாழ்க்கைக்குன்னு கேட்குறாங்களா இல்லை ஊதாரத்தனமாக கேட்குறாங்களா அப்படின்னு. ஏன் இப்போ வீடியோவில் வந்து நான் ஃபேங்காக பேசுகிறேன்னா, என்னோடய அனுபவம் நான் ஃபேங்காக பேசுகிறது. ஒருத்தவங்களை கன்வின்ஸ் பண்ணி வாங்க அப்படியே நெய் வழிகிற மாதிரிலாம் பேசணும்லாம் அவசியம்லாம் கிடையாது. யார் யாருக்கு என்னென்ன தலையில் எழுதியிருக்கோ அந்த அதுக்கேற்ற மாதிரி வழி வழியை வந்து நடந்து போயின்னு இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் தான் கொடுக்க முடியும். நீங்கள் என் கூட பிறந்தது பிறக்காமல் இருக்கிறது அப்படிலாம் சொல்கிறது கூட உங்களுக்கு வேஸ்ட்டு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நல்லது சொல்கிறவங்களுக்கு காலமே கிடையாதுன்றது ஒரு உண்மையான விஷயம். எல்லாம் ஒரு மேஜிக்லாம் பண்ணி அதில் தான் உங்களுக்கு சாத்தியமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அதெல்லாம் விட்டுடலாம். உங்களுக்கு என்ன பிரார்த்தனை, இப்போ நிறைய விஷயத்த வந்து நான் போட்டிருக்கிறேன், இது இது நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டா மாந்திரிகத்துலேருந்து விடுபடலாம், கட்டு உடைக்கிறதுல இவ்வளோன்னு எல்லாத்துலேயுமே கட்டணம்லாம் உண்டு. கட்டணம் இல்லாமல் குரு காணிக்கை இல்லாமல் எதனா உங்கள் வீட்டில் யாகம் நடத்துவீங்களா? ஒரு ஐயரை கூப்பிட்டுன்னு வாங்க, எங்கள் வீட்டில் கணபதி யா யாகம் பண்ணணும் அப்படின்னு கேளுங்க. ஒன்றும் இல்லைம்மா, நான் நாளைக்கே வந்து சும்மா வந்து பண்ணிட்டு போகிறேங்க அப்படின்னு யாருன்னா சொல்லியிருக்காங்களா? பட் உங்களோட சாபத்தை அவங்க வாங்குகிற கணக்கு, நீங்கள் இன்னொருத்தர் கையில் கொடுக்குற கணக்கு, அந்த காசு கொடுக்குறது, அதோட அதோட டீட்டெயிலே உங்களுக்கு தெரியாது. தோஷத்தை வந்து இன்னொருத்தவங்களுக்கு பெற்றுத்தருது. அதுக்கு தான் காலில் விழுகிற கணக்கெலாம் இருக்குது.
கோயிலுக்கு போயிட்டு பூசாரி கையில் போயிட்டு காலில் விழுங்க அப்படின்றாங்களே, எதுக்கு? உங்களோட புண்ணியத்தை அவங்க கோயிலுக்கு கொடுத்துட்டு வருவீங்களா? புண்ணியத்தெல்லாம் கொடுத்துட்டு வர மாட்டீங்க. உங்களோட பாவத்தை ஒருத்தர் கையில் போய் கொடு கொடுக்குறது அது கோயிலுக்கே அதுக்கு தான் போகிறது. தெய்வத்து கையிலே கொடுக்குறது கொடுத்துட்டு வரீங்க. கோயிலுக்கு எதுக்கு போகிறன்றதே தெரிய மாட்டேங்குது. நீ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்கள் பாவம் தீரம் தான் சொல்லுவாங்க. உனக்கு கடவுள் வரத்தை கொடுப்பாங்கன்னு சொல்லுவீங்களா? நீ உன்னோட வரத்தை நீங்கள் கொடுத்துட்டு வருவீங்களா? லாஜிக்கே புரியல உங்களுக்கு. நீங்கள் அவ்வளோ அவ்வளோ வரம் பெற்றவங்களா? நீங்கள் மனுஷன் நம்ம எல்லாருமே அவ்வளோ வரம் பெற்றவங்களாம் கிடையாது. யாருக்குமே வந்து எடுத்தோடனே பெரிய ஆள்லாம் ஆகிட மாட்டாங்க. நேர காலம் வரும்போது எல்லாருக்குமே அது அது வழி வந்துன்னு இருக்கும். வீடியோவில் வழவழன்னு பேசுகிறேன்னா வழவழன்னு தான் பேசுவேன். ஏன்னா ஃபோன் கால் யாருக்கு பண்ணுறீங்கன்னா எனக்கு தான் பண்ணுறீங்க. உங்களோட டவுட்டை யார் கிளியர் பண்ணணும்னா எனக்கு தான் கிளியர் பண்ணணும், நான் தான் கிளியர் பண்ணணும். ஏன் எங்கேயோ போயிட்டு காசை தொலைச்சிட்டு வந்துட்டு என் எங்களை டவுட்டு கேட்டால் நான் அதுக்கு எது என்ன தீர்வு கிடையாது சொல்லுவேன். ஃபஸ்ட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எல்லாருமே வந்து அவங்கவுங்களுக்கு என்னென்ன கடவுள் கொடுக்கணுமோ அதை அதை கொடுத்துன்னு போயிருப்பாங்க. அது எல்லாமே சொல்லின்னே இருக்கும், சொல்லின்னு இருக்குது வேணாம். இப்போ என்னென்னா வீடியோவை ஃபுல்லாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் அதோட விளக்கத்தை யாருக்கெல்லாம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு விளக்கம் புரியும். இப்போது இந்த விநாயகரை வந்து விநாயகர் வழிபட்டால் என்னென்ன கிடைக்கும், என்னென்ன விநாயகர் விநாயகரோட இந்த வழிபாடு பண்ணால் என்னென்ன உங்களுக்கு நன்மை கிடைக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழிலில் முடக்கம் செய்வினை வச்சிட்டாங்க, பாதிப்பு இருக்குது, என் தொழிலில் நான் இவ்வளோ அமௌண்ட்டு போட்டேன், நான் லாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னால் அதில் மீண்டு வெளியே வரலாம். என்னால் வாழ்க்கையே வாழ முடியலடா, இதுக்கு மேலே நான் என்னென்னவோ பண்ணிட்டேன், நான் அடி மட்டத்தில் இறங்கிட்டேன், நான் படாத கஷ்டத்தை படாத அசிங்கத்தை நான் அனுபவிச்சிட்டேன், தலை நிமிர்ந்தே நான் என்னால் பார்க்க முடியல அப்படின்றவங்க கூட வாழ்க்கை மாறும். உங்களோட கஷ்டம் தீரும். நான் தீர்க்க போகிறது கிடையாது, கடவுள் தீர்ப்பார். விநாயகரை வந்து எப்படி வழிபட்டால் உங்களுக்கு கஷ்டம் தீரும், அதுக்குன்னு சில வழிமுறைலாம் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க இதுக்கு கட்டணம் உண்டு. அதுக்கேற்ற மாதிரி விளக்கு ஏற்றணும், அதுக்கேற்ற மாதிரி பூஜை முறை பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி இத்தனை சுற்று சுற்றணும். இருபத்தி ஏழு நாள் பூஜை, நூற்றி எட்டு வாட்டி சுற்றணும். இவ் விநாயகர் கையில் எப்படி கட்டு உடைக்கிறது, எப்படி தீபத்தை ஏற்றி உங்களுக்கு லக்ஷ்மி கடாச்சாரம் கிடைக்கிறதுக்கு, திருமணம் தடைகள் உடைச்சி திருமணம் நல்லா அமையறதுக்கு. இதில் மெயின் என்னென்னா குழந்தை பாக்கியம் இல்லை இல்லைன்னு சொல்லின்னு இருப்பாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே ரெண்டு பேருக்குமே நல்லாயிருக்கும். பித்திரு தோஷம்னுவாங்க, ஜாதகத்தில் உங்களுக்கு கோளாறுன்னு சொல்லுவாங்க. கரு நின்று நின்று கலையும் சில பேருக்கு.
நிறைய பேருக்கு வந்து கரு நின்று நின்று கலையும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு மாந்திரிகம் பண்ணி கரு வந்து இத்தனை வாட்டி கலைஞ்சுதா அப்படி கலைஞ்சதுன்னெலாம் சொல்லுவோம் சொல்லுவாங்க. இந்த ஊர் சைட்லலாம் கிராமத்து சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் இல்லாத டைமிங்க்கெல்லாம் அதெல்லாம் அதுக்குன்னு சில வழிமுறைலாம் பெ அந்த பெரியவங்க பண்ணுவாங்க. இப்போ இந்த விநாயகரை வச்சா உங்களுக்கு சகல விதமான தடை உடையும், வேலை கிடைக்கும், படிப்பில் நல்ல சிறந்து இது விளங்கலாம். ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணி பாருங்கள். கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன்னா அனுபவத்தில் சொல்கிறேன். வெட்டியாக வந்து ஒரு வீடியோ போடணுன்னு எனக்கு அவசியம்லாம் கிடையாது. அதை நீங்கள் பார்க்கணுன்னு அவசியம்லாம் கூட கிடையாது. இது பப்ளிசிட்டி கிடையாது. நம்மளுக்கு தெரிஞ்சது இன்னொருத்தருக்கு சொல்லலான்றது தான், ஒரு உதவி தான். உதவினா எப்படி? பாடம் எடுக்கிற வாத்தியார் ஃபீஸ் வாங்காமல் இருப்பாரா? எடுப்பார். டியூஷன் டூ ஸ்கூலில் வந்து இருக்கிற டியூஷன் டியூஷன் மிஸ் எடுத்து டியூஷன் எடுக்கிறாங்க, அவங்க ஃபீஸ் கேட்க மாட்டாங்களா? என் என் ஸ்கூலில் தானே படிக்கிற, நீ வந்து என் வீட்டில் வந்து சும்மா படி அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. வாத்தியார் வேறு, வாழ்க்கை வேறு. எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. இந்த அனுபவம்லாம் சொல்லணுன்றது இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்களோ அதில் நம்மளுக்கு கரெக்டான சொல்யூஷன் இருக்கா, நம்ம வாழ்க்கையில் அதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்தா தான் தெரியும். இந்த விநாயகரை விநாயகர் எந்த விநாயகராக இருந்தாலும் விநாயகருக்கு நீங்கள் வலம் வரும்போது அதுக்கு சில தீப முறையெல்லாம் இருக்குது, சில கட்டு உடைக்கிற முறை இருக்குது. அந்த மாதிரி வழிபாடு நீங்கள் பண்ணின்னு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எப்படியாப்பட்ட தோஷமும் விலகிடும், பித்துள்ளு தோஷம் விலகும், செய்வினை பாதிப்பு இருக்காது. கல்யாணமே நீண்ட நாள் எனக்கு ஆகாமல் இருக்குது, நாற்பத்தஞ்சு வயசு மேலே ஆயிடுச்சு எனக்கு அப்படின்றவங்களுக்கு ஃபஸ்ட்டு கணவன் மனைவிக்கு சண்டை சச்சரவுலாம் நடக்குது பாருங்கள். அவங்க இந்த நேரம் சரியில்லை அப்படின்றவங்க ஜாதகத்தில் என்னென்ன கோளாறு இருக்குதோ அத்தனை விஷயமும் இந்த ஒரு கட்டில் விநாயகரை வணங்க வணங்கும் போது சகல விதமான நன்மை கிடைக்கும். முயற்சி பார்க்கவே மாட்டாங்க. பார்க்காம நான் விநாயகரை வந்து வணங்கி நிற்கிறேங்க ஐயா, அப்போ கூட என்ன விநாயகரை வணங்குற விதம்லாம் இருக்குல்ல. சாணத்திலே விநாயகர் வைக்கலாம், மஞ்சளில் விநாயகர் வைக்கலாம், மண்ணில் வைக்கலாம், கல்லில் வைக்கலாம், எருகத்தில் விநாயகர் வைக்கலாம். இத்தனையில் விநாயகர் வைக்கிறாங்க. எதுக்கு வைக்கிறாங்க? எப்படி வணங்கணுன்றது முக்கியம் இல்லை, புரியுதுங்களா? எப்படி நம்ம தெய்வத்தை வணங்குறோம், அதுக்கேற்ற மாதிரி என்ன என்ன வச்சா விநாய அந்த கட்டு உடையும் அப்படின்றதெல்லாம் ஒன்று இருக்குல்ல. அதுக்கெல்லாம் கற்றுக்கணும். கற்றுக்கணுன்றதுனால தான் இந்த காணிக்கெல்லாம் கேட்குறது. இதெல்லாம் வந்து நீங்கள் முடிவு பண்ணி பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மேலே மேலே வெற்றி அடையிறதுக்கு தான். உன் வாழ்க்கை உன் கையில் தான் சொல்லிக்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க கையிலலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கின்னு பேசுங்க. நம்ம வாழ்க்கை நம்ம கையிலனா நம்மளுக்கு கடவுள் எது நிர்ணயிக்கிறாங்களோ அதை நம்ம வழிபாட்டுன்னு பண்ணின்னு போயினே இருக்கணும். பக்கத்தில் இருக்கிறவங்க நம்ம இன்னொருத்தவங்க நம்ம ஊரில் என்ன கதை சொல்கிறாங்களோ அதெல்லாம் அவங்க பேச்செல்லாம் நம்ம கேட்டோன்னா நம்ம வாழ்க்கை நம்ம நம்ம மாதிரி இருக்காது.
என் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு கட்டணம் ஐநூற்றி ஒரு ரூபா கட்டணம். இருக்கிறதுலே குறைஞ்ச கட்டணம் இதுதான். கட்டு உடைக்கிறதுனா இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபா கட்டு உடைக்கிறது. சகல விதமான கட்டு உடையும். தொழில் கட்டு, பணக்கட்டு, வியாபார கட்டு, சத்ரு கட்டு. சத்ரு கட்டுனா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்ருங்க வந்து தொல்லை குத்துனே இருப்பாங்க. நம்மளை முன்னே ஒருத்தரை முன்னேற்றவே வைக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வாயில் வந்து அபசகுண வார்த்தையை பேசக்கூடாது, நல்ல வார்த்தையாக பேசணும். திருமணம்ன்றது ஒரு கட்டு. கல்யாணம் ஆகிட்டுனா இவனுக்கு என்ன பொண்டாட்டி இந்த மாதிரி அமைஞ்சிச்சுன்றது ஒரு கட்டு. கட்டுனா கண்ணடியோட ரொம்ப பவர்ஃபுல்லானது வந்து வாயில் வர வார்த்தைகள் தான். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் விநாயகரை வச்சு வணங்கும் போது அத்தனை சகல விதமான கட்டு உடையும். உங்களுக்கு புத்திர சம்பத்து இல்லாதவங்களுக்கு புத்திர சம்பத்து கிடைக்கும். கல்யாணம் நடக்காதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். பாருங்கள், நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளேயே உங்களுக்கு கல்யாணோட அம்சம் கிடைக்கும். திருப்பி ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் இதில் வந்து நிறைவேற்றி ஆகும். பசங்க வீட்டில் வீட்டில் உங்கள் பசங்க உங்கள் பேச்சு கேட்கல அப்படின்னீங்கன்னா அனைத்துக்கும் நான் ஏன் இவ்வளோ தொலைவாக வீடியோ போடுறேன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சிக்கின்னு பயன்படுங்கன்றதுக்கு தான். நான் ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுகிறது, கன்வின்ஸ் பண்ணி பேசுகிறதெல்லாம் நம்மளுக்கு தெரிய தெரியாது. நம்ம அந்த மாதிரி பேசணும்னு ஆளெல்லாம் கிடையாது. நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, ஒருத்தரை ஏமாற்றி ஒருத்தரை வாழணுன்றது அவசியமே கிடையாது. என் அனுபவத்தில் இதோட குறைஞ்சதாக இருந்தால் க கட்டணம் இருந்தால் சொல்லுங்கள் ஐயா கட்டு உடைக்கிறது அப்படின்னா, விநாயகரை தவிர வேறு யாருக்கும் அவ்வளோ கம்மியான கட்டணம் இல்லை. உங்களுக்கு அதோட லிஸ்ட்டுலாம் இருக்கும். அது உங்களுக்கு என்னோடய வாட்ஸ்அப்பில் கேளுங்க, வாட்ஸ்அப்பில் கேளுங்க, உங்களுக்கு அதோட டீட்டெயிலு நான் அனுப்பிச்சி வைக்கப்படும். என் வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.